நம் உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும்னா மரபு சார்ந்து வேளாண் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வோம். இந்த வெள்ளை அரிசிகளை விட்டுவிட்டு முடிந்த வரைக்கும் பாரம்பரிய அரிசி ரகங்களை எடுப்போம். இங்க வரும்போது வாசல்லையே நான் பார்த்தேன், எத்தனை பாரம்பரிய நெல் ரகங்களை வச்சிருக்காங்க, விதை ரகங்களை வச்சிருக்காங்க. எல்லா பாரம்பரிய ரகங்களும் ஏதாவது ஒரு வகையில நமக்கு பயன் கொடுக்கக்கூடியதான். கருப்பு கவுனி மட்டும் இல்ல, கருப்பு கவுனியில நிறைய சிறப்பு இருக்கிறனால அதை பத்தி பேசிக்கொண்டே இருக்கோம். குடவாளை எடுத்துக்கொள்வோம், ரத்தசாலியை எடுத்துக்கொள்வோம், காட்டு யானத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் ஒரு நிறம் இருக்கிறது என்றால், ஒரு சிவப்பு நிறம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல லைகோபின் இருக்கும். லைகோபின் இல்லாம வேற எதுவும் நச்சு பொருட்களால் அந்த சிவப்பு நிறம் வர வாய்ப்பே கிடையாது. அப்ப நம்ம வாரத்துக்கு 2 நாள் ஏதாவது ஒரு சிறப்பு சிவப்பு நிற அரிசி எடுக்கலாம், கருப்பு நிற அரிசி எடுக்கலாம். நான் வண்டியில் வந்து கொண்டிருக்கும் போது ஆற்காட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசும்போது ஒரு நண்பர்கிட்ட பேசுறேன். அவர் சொல்றாரு, ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், உண்மையான்னு தெரியல, தென்னாட்டுல அதிகமா பாசுமதி போடுறாங்க சார் அப்படின்னாரு. எனக்கு இங்க உள்ள விவசாயிகள்ட்ட தான் கேட்கணும்னா, தென்னாட்டில் பாசுமதி கூடிக்கொண்டே இருக்கிறது அதனுடைய உற்பத்தி, because அதுல விலை நிறைய இருக்கு, அதனால போடுறாங்க. ஆனா பாசுமதியினுடைய நிறத்திற்கும் அதனுடைய நீளத்தன்மைக்கும் அதனுடைய நாட்பட்ட பயிருக்கும் அந்த குளிர் நிலம் தான் சரியாக இருக்குங்கிறதுனாலதான் அங்க நிறைய வந்துச்சு. அதனுடைய இயல்பான ஜாஸ்மின் மணம், அந்த மல்லி மணம் வந்து அந்த குளிரும் அந்த மண்ணுக்கான ஒரு விஷயம் என்றுதான் அதை படித்தோம். ஆனா இப்ப இங்க பயன்படுத்துறதுனால இங்க அது வணிகத்துக்காக அது இங்க நிறைய வருது அப்படின்னா பயமா இருக்கு. ஆற்காடுனா நமக்கு கிச்சிலி சம்பா அப்படிங்கும்போது அதை விட்டு நாம் அதுக்குள்ள நுழையணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுக்குள்ள எழுது. அவ்வளவு சிறப்பான மரபு அரிசிகள் அத்தனை கொட்டி கிடக்குது. நம்முடைய அன்றாட உணவுகள்ல இந்த மரபு அரிசி உணவுகளை நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும். அதை பட்டை தீட்டி பாலிஷ் போட்டு சில்கி பாலிஷ் போட்டுலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய ஆற்காடை சூழ்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு அரிசி ஆலைகள் இருக்கு. அதுல ஒரு லேசான ஒரு மேல உள்ள தவிட மட்டும் நீக்கக்கூடிய ஒரு கைக்குத்தல் அரிசியில் கிடைக்கக்கூடிய விஷயத்தை வைத்து ஆலைப்படுத்தி அதை பயன்படுத்துறது தான் அதனுடைய முழு பயனுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சர்க்கரைக்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா பாலிஷ் போட்ட வெள்ளை அரிசியில் சாப்பிடக்கூடியது. அதை மிகப்பெரிய அளவுல குறைத்து கொள்ளணும். அதே மாதிரி அரிசிக்கு நாம இப்ப ஓரளவுக்கு நிறைய பாரம்பரிய அரிசிகளை மீட்டெடுத்த மாதிரி காய்கறிகளை நிறைய மீட்டெடுக்கணும். மரபு காய்கறிகளையும் மரபு விதைகளையும் கொண்டு வந்து அதுல இருக்கக்கூடிய பீர்க்கு, அதுல இருக்கக்கூடிய கத்திரிக்காய். 10 நாளைக்கு முன்னாடி தான் நான் ஒரு வழுதுணங்காய் கறி சாப்பிட்டேன். வழுதுணங்காயை பல இடத்துல பேசியிருக்கோம். வழுதுணங்காயும் கத்திரிக்காயும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கத்திரிக்காயினுடைய குடும்பம் தான் அது, கத்திரி குடும்பம் தான். ஆனா வழுதுணங்காய் வந்து நல்ல அந்த நாகர்கோவில் பகுதியில, கேரள பகுதியில நல்ல நீளமாக இருக்கக்கூடிய அவ்வளவு சுவையான ஒரு கத்திரிக்காய். அப்ப அந்த மாதிரி காய்கறிகளை நம்ம பரவலாக்கணும். நம்ம இங்க இருக்க மாதிரி ஒரு விவசாயிகள் வந்து நாட்டு காய்கறிகள், நல்ல புளிப்பு மாதுளங்காய், அந்த பிஞ்சு கத்திரிக்காய், பிஞ்சு அவரைக்காயில அந்த காலத்துல இருந்த காய்கறிகளுடைய சுவைகளும் அந்த காய்கறிகளுடைய சத்துக்களும் பல வகையில நமக்கு நோய்களிலிருந்து மீட்டு எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ அரிசிக்கு எந்த அளவுக்கு நம்ம இப்ப நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரியான காய்கறிகளை கொண்டு வருவதையும் நம்ம ரொம்ப முக்கியம்.